ஓடுங்க. பணம் இருந்தால் உன்னை உனக்கே தெரியாது, பணம் இல்லாவிட்டால் உன்னை யாருக்குமே தெரியாது. எப்படி இதுல என்ன சார், இதுல பெரிய நாம நீம அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நாம கிரகத்தை கட்டுப்பட்டு வாழுங்க, பெத்த தாய் வந்து கட்டுப்பட்டு வாழுங்க. யாருமே பணக்காரர் கிடையவே கிடையாது. அந்த பணக்காரங்கிறத நிறுத்தி சொல்லுங்க. பணம் கார், கார் வந்து பணம் இருந்ததுனால கார், அதனால பணக்கார்.
ஓ, பணம் இருந்தா கார் வாங்கி
அவ்வளவுதான். ஐயா என்ன வர்றாரு
இல்ல அவங்க ஸ்டூடெண்ட்.
அப்படிங்களா? சரி ஐயா,
நாமக்கல் மாவட்ட நாமக்கல் ஐங்கரன் கிளையினுடைய மாணவர் ஐயா வந்திருக்கார்.
ஐயா ஐயா வணக்கம் ஐயா, ரொம்ப சந்தோஷம் ஐயா நீங்க வந்தது. பணம் இருந்தால் பணம் சேர்த்து சொல்லுங்க
ஃபீட்பேக் கேட்கறீங்களா சார்?
சார். பணக்காரு பணக்காருன்னாங்க, நிறுத்தி சொன்னீங்கன்னா பணம் பிளஸ் கார். அப்ப காசு அதிகமா வந்தாங்க கார் வாங்கிட்டு போவாரா, கார் வாங்கிட்டு போவாரா?
ஃபீட்பேக்.
அதனால அந்த காலத்திலே பணக்கார். கத்துக்கலையா? இதுதான் பணக்காரர் வந்தது உங்களுக்கு, வேற எதுலையுமே. வார்த்தையிலேயே எனக்கு உன் கை நம்பி உயர்ந்திடப்பார், உனக்கென எழுது ஒரு வரலாறு, உனக்குள்ளே சக்தி இருக்க அதை ருசிப்பட படிப்பார். அதான் பணக்கார். எனக்கு ஐயா வேற ஒண்ணுமே இல்லை. அப்ப நம்ம ஜாதகத்துல தேடாத செல்வமே கிடையாது. எல்லாமே ஒரு ரூபாயிலிருந்து நம்ம இவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம்னா என்ன காரணம்? ஜோதிடத்துல பரிகாரங்களை வந்து கண்டுபிடிச்சு ஒவ்வொன்றும் ஆக்டிவேட் பண்ணுங்க, கண்டிப்பா நடக்கும் சார். நீங்க நல்லா பாருங்க, கால் கை புடிச்சாவது வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு ஒரு வார்த்தை சொன்னாங்களா இல்லையா? காக்கா புடிச்சான்னு பேர் வந்தது காரணமே கால் கை, காலப்போக்குல காக்கை, அப்புறம் காக்கா புடிச்சவங்க வந்துருச்சு. பழமொழியே மாத்திட்டாங்களா இல்லையா? அப்ப காக்கா புடிச்சவங்க வந்ததுக்கு ஒரு காலத்துல கால் கை புடிச்சாவது வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு சொன்ன வார்த்தை காக்கா புடிச்சன்னு பேர் வந்துருச்சு. எப்படி
பேச்சுவார்த்தை சொன்னாங்க.
ஊராம்புள்ளை ஊட்டி வளர்த்துனா தம்போட தானா வளருமா? அது என்ன லாஜிக்கு? ஊராம்புள்ளையில தெருவுல இருக்கிறவங்களுக்கு ஊட்டி வளர்த்துனா வளராது. கல்யாணம் முடிச்சுட்டு வந்தா அந்த வீட்டுல ஊராம்புள்ளை அதுதான். அதுக்கு வாயு வயிறுமா கன்சீவ் ஆயிட்டாங்கன்னா பழங்களும் இந்த மாதிரி ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் எடுத்து மாமியா வந்து ஊராம்புள்ளை ஊட்டி விடு, வயிற்றுல வளர்றது உம்புள்ள, அதனால ஊராம்புள்ளை ஊட்டி விட்டா உம்புள்ள தானா வளரும் சொல்லி வச்சாங்க. கரெக்டா? நீங்க தெருவுல இருக்கிறவங்களுக்கு மாத்தி விட்டுறாங்க சார். என்ன தூக்கமே உங்களுக்கு தூங்கவே விடலையே. நானு சாப்பிட்டு ஒரு சோகமே இருக்காது சார். அப்படியா சார்? இந்த ஸ்டேஜ்ல தூங்குறீங்க சொல்லுங்க. ஏன்னா அந்த ஜோதிடம் பாருங்க, அந்த ஜோதி, அந்த ஜோதிடம்ங்கிறது அது எப்படி பேர் வந்து? முதல்ல ஜோதிடம்ங்கிறது ஜோதிச்சு திடமா சொல்லி அது ஜோதிடம்னு சொன்னோம். இப்ப ஜாதகம் பார்க்கிறவங்க உங்ககிட்ட ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை கொண்டு கொடுத்தா உங்களுடைய ஞான கண்ணுக்கு அது ஜோதி. என்னங்க ஜோதி?
ஜோதி.
இல்ல ஜோதிடம் வந்து ஜோதி வந்து உங்களுக்கு திடமா தெரியுமா சார்? உங்களுடைய அந்த நவ கிரகத்தினுடைய ஒளியின் பேர் ஜோதி. அது இடம் அந்த ஒரு இடத்துல தெரியுதா? அந்த ஜோதிடம் சார். எப்படி நீங்க ஜாதகத்தை கொண்டு வருவீங்கல்ல, ஜோதி தெரியுதா? அந்த ஒளி வரிசையில் இருக்கக்கூடிய அத்தனை ஒளிகளும் சேர்ந்து உங்க ஜாதக கட்டத்துல இந்த கிரகம் நீசம், அந்த கிரகம் உச்சம், அந்த கிரகம் பகைன்னு சொல்லி அது ஜோதி வடிவத்துல அந்த ஒளிகளை வந்து ஜோதி ஒரு இடத்துல தெரியுதா? அதனால ஜோதிடம் எப்படிங்க? அப்போ இனி நம்ம ஜோதிடம் நம்ம கையில கொடுத்துருக்காங்க. அப்ப வாழ்வது ஒரு முறை, வாழ்க்கட்டும் தலைமுறை. நம்ம டைட்டில் அதாங்க. இந்த அடுத்த பிறவியில கூட நம்ம இருந்துட்டு போதுங்க. என்னங்கம்மா, என்னைக்காவது ஒரு நாள் சுபமாரிமுத்துன்னு ஒருவர் இந்த நாமக்கலுக்கு வந்து ஐங்கரன் ஐயாவுடைய இடத்துல நமக்கு அவருக்கு தெரிஞ்ச ஒரு 4 விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டு போனாரு. அதையும் நாங்க எடுத்துக்கிட்டு பின்பற்றி வர்றோம் அப்படின்னு சொன்னா இறைவன் நம்மளுக்கு ஒரு நன்மை எழுதி வைப்பார். கரெக்டா இல்லைங்களா? அது போதுமே. ஐயா பணம் போறதை சம்பாதிச்சிடலாம், பேர போறதை சம்பாதிக்க முடியுமா?
ஐயா.
அப்போ இதெல்லாம் வந்து ஜாதக ரீதியா வரக்கூடிய சாதாரண ஒரு ஏழை அவங்களுக்கு என்ன பண்றதே தெரியல, ஒரு கடன் அடைக்கணும். இந்த கடன் மட்டும் வாழ்க்கையில முடிஞ்சதுன்னா நான் நல்லா இருப்பேன். புல்லாங்குழல்ல நாட்டு சர்க்கரை போட்டு செவ்வாய்க்கிழமை மணிக்கு மலை வாரத்துல புதைச்சு வை, அன்னையிலிருந்து ஒரு கடன் குறையும். நம்ம குறைஞ்சிருச்சேன் சார், புரியுதா? புல்லாங்குழல் சார், புல்லாங்குழல்ல நாட்டு சர்க்கரை போட்டு மலை அடிவாரத்தை கொண்டு போய் புதைச்சு வைங்க. புல்லாங்குழல் பாத்துக்கீங்களா இல்லையா? நோங்கி அது கூட நாட்டு சர்க்கரை உள்ள போடுங்க, கொண்டு போய் மலை அடிவாரத்துல புதைச்சிருங்க. முருகன் கோயில் பக்கத்துல மேல ஒரு கிலோ கருப்பட்டியோ அல்லது அந்த கருப்பு சர்க்கரையோ தூவி விட்டு மண் விளக்கு ஒரு 6 விளக்கு வைக்கும், வச்சு சாமி கும்பிட்டுவாங்க. இன்னையோட என் கடன் போகுதுன்னு மனு கூட வந்து சார் உங்க கடனை அடக்கம் பண்றீங்க, மறந்துடக்கூடாது.
இந்த 6 விளக்கு ஏத்தி வச்சுட்டு வரணுமா சார்?
கடனை அடக்கம்.
6 விளக்கு ஏத்தி வச்சுட்டு ஏத்திட்டு வரணும்.
6 விளக்கு மேல ஏத்திட்டு வாங்க சார். 6ஆம் கடன் சார், கடனை அடக்கம் பண்றீங்க,
கரெக்டா
மறந்துடக்கூடாது. நல்லா யோசிச்சு பாருங்க, புரியுதா?
புரியுது.
எத்தனை ஓட்டை எத்தனை ஓட்டை இருக்குது?
6 ஓட்டை
Very good. கடன் எத்தனை மரம்?
6.
அதனால அதுல வைங்க என்ன
6 முருகன் கோயிலுங்கிறால் கந்த சஷ்டி 6உடைய அது.
சார்? கரும்பு சக்கரை கருப்பட்டி என்ன கிரகம்? கரும்பு சக்கரையும் கருப்பட்டி என்ன கிரகம் சார்? கருப்பட்டி என்ன கிரகம்
இல்ல குரு குரு
சார்? மண்டபம் என்ன
வெள்ளம்
சார் மண்டபம் என்ன?
செவ்வாய். சாரி சார், எல்லா கிரகத்தையும்
இப்ப செவ்வாய் எல்லாம் போய் செவ்வாய் வச்சுக்கிறாங்களா புதுசா?
செவ்வாய் வந்துட்டு செவ்வாய்.
சார் உருண்டை வேலை சூரியன் அல்லவா?
பூர்ணவெல்ல சூரியன்.
சார் தலை சூரியன் அல்லவா? மண்டபம் இல்லாம பேர் இல்லை நம்ம ஊர்ல. மண்டையில தலை யாரு? சூரியன் தானே. அதைய உடைச்சு தானே உங்களுக்கு சர்க்கரை கருப்பட்டி எல்லாமே வருது. உடைச்சவங்க எல்லாம் பண்ணிடுறீங்க. அப்ப உங்களோட கடன் யாருடைய கடன்? சூரியன் தான் தந்தை வழி கடன். அந்த தந்தை வழி கடனுக்கு தான் சர்க்கரையை, கரும்பு சர்க்கரைய அதை உதுத்து எல்லாம் கொட்டி விட்டீங்கன்னா அப்படியே எறும்பு வரும். ஆஹா, இன்னைக்கு யாரோ ஒருத்தர் வந்து இவ்வளவு நாள் இல்லாம இன்னைக்கு யாரோ ஒருத்தர் உணவு கொடுத்துருக்காங்க, பிரமாதமான உணவு, நம்ம எல்லா இனத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி ஆயிரக்கணக்கான எறும்புகள் வந்து சாப்பிடுவோம். அந்த சாப்பிட்டு அவர் என்ன பிரச்சனைக்காக இதை கொண்டு வந்து எங்களுக்கு பரிகாரமா செஞ்சு போனாரோ அந்த கடன் நிவர்த்தி ஆகட்டுன்னு 1000 பேர் சாப்பிட்டு வாழ்த்தினால் இந்த ஆத்மா வாழ்த்தினே அந்த கடன் தீர்த்து. சார் அந்த காலத்துல இயற்புக்கெல்லாம் நான் துரோகம் செய்தீங்கன்னு சொன்னாங்கல்ல, அப்ப இயற்புக்கு நீங்க தர்மம் பண்ணுங்க.
தந்தை வழி இல்லாம தானே கடன் வாங்கியிருந்தாங்க.
என்னங்கய்யா,
தந்தை கடன் வாங்காம தானே கடன் வாங்கியிருந்தாங்க.
இந்த ஜென்மத்துல நம்ம வாங்கின மாதிரிதான் தெரியும். ஆனா போன ஜென்மத்துல கடன் தான் இது. இந்த ஜென்மத்துல நம்ம வாங்கின மாதிரிதான் தெரியும். சார் நாம இந்த பிறவி எடுத்தது போன பிறவியில வாங்கின கடனை இப்ப கொஞ்சம் வாங்கி அந்த கடன் அடைச்சா நான் நிம்மதியா இருக்கிறேன்னு சொல்றீங்களா இல்லையா?
ஆமா
சார் அந்த கடன் பண்ணி இனிமேல் ஜென்மத்துக்கு நான் வாங்க மாட்டேன், வாங்க மாட்டேன்.
ஜென்ம.
ஆனா வட்டியா கட்டிக்கிட்டு இருக்கேன். என்னால வாங்கி அப்போ 20 வருஷமா ஒரு ஆள் வட்டி கொடுத்துருப்போம், நேற்று கொடுத்துருவாரு, சென்னையில கொடுத்தாரு. அவ்வளவு கடன் இருக்குங்கிறார். அப்ப அவ்வளவு தண்டனை அவருக்கு. என்னைக்கு அந்த 20 வருஷமா அந்த வாங்கின கடன் வட்டி முதல்ல சேர்ந்து என்னைக்கு அவர் அடைக்கிறாரோ அன்னைக்கு அவர் வந்து நிம்மதி ஆயிடுவார். மறுபடியும் ஒரு கடன் வாங்க மாட்டார், பெரிய கடனை சிக்க மாட்டார். ஆனா அந்த கடன் தான் கர்மா. சம்பாரிச்சு சம்பாரிச்சு உழைச்சு உழைச்சு வட்டியா கொடுத்து காலத்தை போக்குறாரு. அப்ப அந்த கடன் என்னைக்கு நிம்மதி ஆகுதோ அன்னைக்கு அந்த கர்ம வினை கழிஞ்சிருச்சுன்னா சக்தியுள்ள சாமி கும்பிட்டு புத்தியுள்ள உள்ளை பெற்று ஒழுக்கமா பொழைச்சுக்குமா? எப்படி இல்ல சார்? அன்னைக்கு எல்லாம் அது நம்ம பார்த்தா தெரியுது. கடன் கொடுத்தாங்க அதனால நான் அவசரப்பட்டு வாங்கிட்டேன்னு சொல்றான். அப்படியெல்லாம் இல்ல. முப்பெரும் கடன் எல்லாம் யார் அடைக்கிறது? சார் நல்லா யோசிங்க. இப்ப ஒருத்தர் கடன் வாங்கிட்டாரு, 50 லட்சம் கடன் வாங்கிட்டாரு. இந்த 50 லட்சம் கடன் வாங்கிட்டு அவர் காலமாயிட்டாரு. இந்த 50 லட்சம் ரூபாய் கடனோட அவர் போயிட்டாரு. கடனோட வந்து கேட்கிறாரு, உழைச்சு பால் விட்டு கடன் அடைக்கிறவரே போயிட்டாரு, நாங்க வெறுமையில உட்கார்ந்துக்கிற எங்களுக்கு என்ன தெரியும்னா அவர் என்ன நினைப்பாரு? 50 லட்சம் கொடுத்துருக்கேனே, இந்த பணம் கஷ்டப்பட்டு நான் வாங்கி இதை நான் உருவாக்கி எவ்வளவு தூரம் நான் பண்ணேன், இன்னைக்கு அநியாயமா இப்படி 50 லட்சம் இந்த குடும்பத்துல போயிருச்சே அப்படின்னு ஒரு